அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை நமக்குன்னு அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜான் எஃப் கென்னடி சொன்னார். அவர் சொன்ன அந்த தத்துவத்தின் அடிப்படையில் என்னால் முடிஞ்ச பங்கை இந்த சமூகத்துக்கு செஞ்சு வரேன். அந்த வகையில் நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். இன்றைய நம்பிக்கை தத்துவம் என்னென்னு பார்த்தோம்னா, வண்ணத்து பூச்சியின் வாழ்க்கை. வண்ணத்து பூச்சியானது வந்து பூச்சி இனத்தை சார்ந்த உயிரினம். உலகில் உள்ள உயிரினங்களில் 90% அதிக எண்ணிக்கையில் காணப்படும் இனங்களில் பூச்சி இனங்கள். பூச்சி இனங்களில் வந்து படிக்கிற படிப்புக்கு வந்து என்டமாலஜின்னு சொல்லுவாங்க. Study of insects is called entomology. அது வந்து ஆர்த்ரோபோடா வகையை சார்ந்தது. இப்போ வண்ணத்து பூச்சி வாழ்க்கை நமக்கு கூறுற தத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா, வண்ணத்து பூச்சி கூட்டுப்புழுவாக இருக்கும்போது எல்லாரும் அருவருப்பாக இருக்குன்னு நினச்சி யாருமே அதை தொட மாட்டாங்க, ரசிக்க மாட்டோம். அதுவே வண்ணத்து பூச்சியாக மாறுற பிறகு, அதாவது கூட்டுப்புழுவாக இருக்கிற வண்ணத்து பூச்சி உருமாற்றம் அடைஞ்சு மெட்டாமார்பஸின்னு சொல்லுவாங்க, உருமாற்றம் அடைஞ்சு வண்ணத்து பூச்சியாக மாறின பிறகு எல்லாரும் கண்டு ரசிப்போம். அந்த மாதிரி தான் மனித வாழ்க்கையில் அனைத்து சாதனையோட வாழ்க்கை வந்து முற்பகுதி கூட்டுப்புழுவாகவும் பிற்பகுதி வண்ணத்து பூச்சியாகவும் இருக்குது. எனவே இன்றைய இளைஞர்கள், நீங்கள் வந்து இன்றைக்கி கூட்டுப்புழுவாக இருக்கிறீங்க, நாளைக்கு வண்ணத்து பூச்சியாக மாறணும். அதனால் மனம் கலங்காமல் உழைங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.